அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நமது 7 தலைமுறை பாவங்களை போக்க சிறந்த வழியொன்றை சொல்லும் ஒரு அற்புதமான ஆன்மீக கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். மதுரை அருகே உள்ள காட்டில் துறவி ஒருவர் தனது சீடன் ஒருவனுடன் குடிலமைத்து வாழ்ந்து வந்தார். அவர் தன்னை பார்க்க வரும் மக்களுக்கு நல்ல உபதேசங்களையும் ஆன்மீக வழிகளையும் கூறுவார். அவர் ஒரு முறை தனது சீடனிடம், சீடனே, நாம் இன்று திருச்சி நகருக்கு புறப்பட்டு செல்வோம். அங்குள்ள ஆலயங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். பிறகு துறவியும் அவரது சீடனும் புறப்பட்டு திருச்சிக்கு செல்ல பயணம் செய்தார்கள். ஒரு சில நாட்களில் திருச்சி நகருக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். அப்போது சீடன் குருவிடம், குருவே, திருச்சி நகரில் தாயுமானவர் சன்னதி, திருவரங்கம், திருவானைக்கோவில், சமயபுரம் என்று பல புகழ்பெற்ற தலங்கள் இருக்கின்றனவே, இதில் எந்த ஸ்தலத்திற்கு முதலில் நாம் செல்லப் போகிறோம் என்று கேட்டார். அதற்கு துறவி, சீடனே, திருச்சி நகரில் மட்டுமில்லாமல் இந்த நகரை சுற்றியும் நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள், மிகவும் சக்தி வாய்ந்த கோவில்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த கோவில்கள் அனைத்திற்கும் நாம் செல்லதான் போகின்றோம். இருந்தாலும் முதலில் திருச்சி அருகே லால்குடி செல்லும் வழியில் திருமாந்துறை என்ற திருத்தலம் ஒன்று உள்ளது. முதலில் அங்கு சென்று ஆம்ரவனேஸ்வரனான சிவபெருமானையும் ஸ்ரீ பாலாம்பிகை அம்பாளையும் தரிசனம் செய்யலாம் என நான் நினைக்கிறேன் என்றார். அதற்கு சீடன், அப்படியே ஆகட்டும் குருவே, அந்த திருத்தலத்தின் விசேஷம் என்ன, மகிமைகள் என்ன, சற்று கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு குரு, கூறுகிறேன். திருமாந்துறை தலத்தில் அருள்பாலிக்கும் ஆம்ரவனேஸ்வரனை மனதார வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் 7 தலைமுறை பாவங்களும் விலகும். அந்த பாவங்களுக்கு மன்னிப்பும் பிராச்சித்தமும் கிடைக்கும் என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். இதற்கான புராண வரலாறு என்னவென்றால், முன்னொரு காலத்தில் மாமரங்கள் அடர்ந்த ஒரு வனத்தில் இந்த திருத்தலம் அமைந்திருந்தது. இங்கே உள்ள முனிவர் ஒருவர் சிவ சாபத்துக்கு உள்ளாகி மானாக பிறவ கடவா என்று சாபம் பெற்றார். அந்த சாபத்தின் விளைவாக அந்த முனிவர் முற்பிறவியில் செய்த பாவத்தின் விளைவாக மான்களாக பிறந்த அசுர குலத்தை சேர்ந்த கணவன் மனைவி மான்களுக்கு மான் குட்டியாக பிறந்தார். பிறகு அந்த அசுர குலத்தை சேர்ந்த கணவன் மனைவி மான்களுக்கு அவர்கள் பெற்ற சாபத்திலிருந்து விடுவிக்க நேரமும் வந்துவிட்டது.
அன்று ஒரு நாள் சிவபெருமான் வேடன் உருவத்தில் வந்து அந்த கணவன் மனைவி மான்களுக்கு சாப விமோசனம் தந்தார். அவர்களும் சாப விமோசனம் பெற்று அங்கிருந்து மறைந்து விட்டார்கள். இதற்கிடையில் மான் குட்டியாக இருந்த முனிவர் தனது பெற்றோர்களான அந்த மான்களை காணாமல் தவித்தார். மனம் கலங்கினார், ஏங்கினார், மிகவும் பசியில் துடித்தார். இதை கவனித்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் மான் உருவம் எடுத்து அங்கு வந்தார்கள். அந்த குட்டி மானுக்கு பார்வதி தேவி உணவிட்டார், பாலிட்டார். பிறகு ரிஷபரூடராக சிவபார்வதி திருக்காட்சி தந்தனர். அப்போது அந்த குட்டி மானிலிருந்து சாபம் பெற்ற அந்த முனிவர் விடுபட்டு சாப விமோசனம் பெற்று தனது பழைய உருவத்தை பெற்றார். அந்த சிவபெருமான் பார்வதியே தனக்கு தாய் தந்தையராக வந்திருக்கிறார்களே என்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அந்த முனிவர். பிறகு முனிவரின் வேண்டுகோளின்படி மாமரங்கள் நிறைந்த அந்த வனத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் கோயில் கொண்டார்கள் என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் விளைவாக மான்களாக பிறந்த அசுர குலத்தை சேர்ந்த கணவன் மனைவிக்கும் சாபம் பெற்று மான் குட்டியாக பிறந்த முனிவருக்கும் சாப விமோசனம் கொடுத்து அவர்களின் தவறுகளுக்கு பிராச்சித்தம் கொடுத்தனர் இங்குள்ள ஆம்ரவனேஸ்வரரும் ஸ்ரீ பாலாம்பிகை அம்பாளும். எனவேதான் இந்த தலத்திற்கு வந்து இறைவனையும் இறைவியையும் தரிசனம் செய்தால் 7 தலைமுறை பாவங்களும் விலகும் என்று கூறப்படுகிறது என்றார் துறவி. பிறகு சிறிது நேரத்தில் துறவியும் சீடனும் திருமாந்துறை தலத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். அங்குள்ள ஆம்ரவனேஸ்வரரையும் ஸ்ரீ பாலாம்பிகை அம்பாளையும் மனதார வழிபாடு செய்தார்கள். திருமாந்துறை இந்த திருத்தலம் திருச்சியிலிருந்து லால்குடி செல்லும் வழியில் லால்குடிக்கு முன்னதாக அமைந்துள்ளது. இந்த இடம் மாந்துறை மற்றும் திருமாந்துறை என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றது. இந்த கோவிலில் உள்ள ஸ்தல புராணத்தின்படி மான்களுக்கு சிவன் பார்வதி இருவரும் சதுர்த்தியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்த நாளில் சாப விமோசனம் தந்ததாக தெரிகிறது. எனவே செவ்வாய் மற்றும் சதுர்த்தி நாட்களில் இங்கே வந்து இறைவனையும் இறைவியையும் தரிசனம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அம்பாளின் திருநாமம் இங்கு ஸ்ரீ பாலாம்பிகை. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு புடவை சாத்தி வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் நினைத்த நல்ல காரியங்களை நடத்தி தருவாள் ஸ்ரீ பாலாம்பிகை அம்பாள். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.